கன்றில் உறு மானை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கன்றில் உருமானை வென்ற விழியாலே கஞ்ச முகைமேவும் முலையாலே கங்குல் செரிகேச மங்குல் குலையாமை கந்த மலர்ச்சூடும் அதனாலே நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடுமாதருடன் ஆடி நஞ்சு புசி தேரை அங்கம் அதுவாக நைந்து விடுவேனே அருள் பாராய். குன்றி மணி போல்வ செங்கண் வரி போகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ் பூகம் தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடைசூழே மந்தி நடமாடும் செந்தி நகர்மேவு மைந்த அமரேசர் பெருமாளே. நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடுமாதருடனாடி நஞ்சு புசி தேரை அங்கம் அதுவாக நைந்து விடுவேனை அருள்பாராய் மைந்த அமரேசர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: மான் கன்றை வென்ற கண்களாலும் தாமரை மொட்டு போன்ற கொங்கையாலும் இருள் அடர்ந்த கருமேகம் போன்ற கூந்தல் குலையாத வண்ணம் மணமுள்ள மலர் சூடும் அந்த வகையாலும் நல்லபடியே பொருள் முழுதும் வரும்படி வெற்றியுடன் விலைபேசி தம்மை நம்பும்படி செய்கின்ற மாதர்களுடன் விளையாடி பாம்பு உண்ணும் தேரை என்னும்படி உடல் அத்தன்மையதாகி நைந்து போகின்ற என்னை அருட்கண் பார்த்தருளுக முருகா முருகா முருகா. குண்டுமணி போல சிவந்த கண்ணையும் கோடுகளையும் உடைய பாம்பு படத்தை வீசும்படி தனது அழகிய கூரிய வாயில் அப்பாம்பை கொண்ட மயிலில் ஏறி அன்று அசுரர் சேனைகளை கொன்ற குமரேசனே குருநாதனே, மணம் கமழும் கமுகு தெங்கு இவை நெருங்கு சோலைகளும் வண்டுகள் ஒலிக்கும் குளங்களும் பக்கங்களில் சூழ குரங்குகள் நடனம் செய்யும் செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் வீரனே, தேவேந்திரர்களுக்கு பெருமாளே, நைந்து விடுவேனே அருள்பாராய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.